நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுங்கள். நல்ல பழக்க வழக்கங்கள், அதாவது விளையாடலாம், நல்ல புத்தகங்களை படிக்கலாம், போன்ற தியானம் செய்யலாம், நல்ல யோகா செய்யலாம் போன்ற நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக்கொள்ளுங்கள். இந்த போதை பழக்கத்திலிருந்து விடுபடுங்கள். போதை பழக்கத்தில் ஆட்கொண்டவர்கள் கண்டிப்பாக வாழ்க்கையிலும் படிப்பிலையும் முன்னேற முடியாது. இதை நான் எச்சரிக்கையாகவும் ஒரு அறிவுரையாகவும் உங்களுக்கு கூறுகிறேன். நீங்கள் எல்லோரும் சாதிக்க பிறந்தவர்கள். எல்லா மாணவ மாணவியர்களும் நீங்கள் சாதிக்க வேண்டும் என்ற இந்த தருணத்தில் கூறிக்கொண்டு, அரசாங்கமும் சரி, காவல்துறையும் சரி, இந்த போதைப் பொருளை தடுப்பதற்கு பல்வேறு நடவடிக்கைகள், விழிப்புணர்வுகள் ஏற்படுத்தி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இன்றைக்கு தமிழகம் முழுவதும் மாண்புமிகு முதலமைச்சர் தலைமையில், மாண்புமிகு உதவி முதலமைச்சர் தலைமையில் இன்றைக்கு நாம் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இந்த உறுதிமொழியை அனைவரும் கடைபிடிக்க வேண்டும் என்று மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கொண்டு என் வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.